அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது தமிழக அரசின் மிக முக்கியமான திட்டங்கள் தலைப்பிலிருந்து ஒவ்வொரு திட்டமாக தினசரியாக நாம் பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2 2A mains தேர்விற்கும் 2A mains தேர்விற்கும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக தமிழக அரசின் மிக முத்தான திட்டங்களை ஒன் பை ஒன்னாக தினசரியாக இன்று முதல் பார்க்க இருக்கிறேங்க. குரூப் 2 மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதிலும் குறிப்பாக மெயின்ஸ் ரிட்டன் எழுதுகிறவங்களுக்கு ஒரு ஸ்கீமை பற்றி எப்படி கேட்பாங்க, அட் ப்ரெசண்ட்டில் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக வந்து ஒவ்வொரு கவர்மெண்ட்டினுடைய ஸ்கீம்ஸை தினசரியாக பார்க்கலாங்க. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை பற்றி இப்போ ரீசண்டாக டெக்னிக்கல் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அதில் கூற்று காரணமாக கேட்டிருந்தாங்க. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது, இது எதுக்காக தொடங்கப்பட்டது, காரணத்தை கேட்டு கூற்று சரி காரணம் தவறுன்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. 2Aவை பொறுத்தவரையும் சரி 2 2A மெயின்ஸை பொறுத்தவரையும் ஒரு திட்டம் 6 மார்க் கொஸ்டினில் கேட்கலாம். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் பற்றி ஒரு சிறு குறிப்பு வரைக அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா, முதல்ல அதை எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க? பட்ஜெட்டில் தான் இந்த ஆண்டு பட்ஜெட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. எப்போ தாக்கல் செஞ்சாங்கன்னா தங்கம் தென்னரசு தான் தாக்கல் செஞ்சிருப்பார். பிப்ரவரி 19, 2024 அந்த பட்ஜெட்டில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தொடங்கப்படும் என அறிவிச்சிருப்பார். இதை தான் கேள்வியாக கேட்டிருந்தாங்க. நார்மலாக முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். ஸோ அப்போது ஒரு திட்டத்தை கேட்குறாங்க, ஒரு 6 மார்க் லெவலில் கேட்குறாங்கன்னா அறிமுகம், அதனுடைய நோக்கம், அடுத்து அடையாளம் காணப்படும் நபர்கள், இந்த திட்டத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சால் மட்டும்தான் நாம் அங்கே மெயின்ஸில் எழுத முடியும். அது சமீப காலத்தில் குறிப்பாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வறுமையை ஒழிப்பதற்காக என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு 12 மார்க் கொஸ்டினில் கேட்டாலோ இல்லை 15 மார்க் கொஸ்டினில் கேட்டாலோ அந்த இடத்துல வந்து இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தையும் நாம் வந்து மென்ஷன் பண்ணி எழுதலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அறிமுகம் பிப்ரவரி 19, 2024 அறிமுகப்படுத்தினாங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ஏழை குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்கும் திட்டம் தான் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம் என்ன? 5 லட்சம் ஏழை குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்கும் ஒரு திட்டமாகும். இதற்காக நிதி ஒதுக்கீடு 2024-25 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் முதல்வரின் தாயுமானவர் திட்டத்திற்கு 27,000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்து இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தில் யாரெல்லாம் அடையாளம் காணப்படும் பார்த்தீங்கன்னா, 1 நகர்ப்புற ஏழைகள், கந்தல் பிடுங்குவோர், ஆதரவற்றோர், ஆதரவற்ற குழந்தைகள், விதவைகள், திருமணமாகாத முதியோர்கள், ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள், கைவினைஞர்கள், சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த தனிநபர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நபர்கள் ஆகியோர் பயனடைவாங்க. அப்போது வறுமையிலிருந்து ஒழிக்கணும், வறுமையை வந்து தமிழ்நாட்டிலிருந்து முற்றிலும் அகற்றணும் அப்படின்றதுக்காக சமீபத்தில் இப்போ தொடங்கப்பட்ட திட்டம் தான் இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். இதில் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மட்டுமன்றி கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு, வீடுகள் போன்ற அனைத்து உதவிகளும் இந்த தாயுமானவர் திட்டத்தின் மூலமாக செய்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் நிதி ஆயோக் அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதையும் வந்து பார்த்திங்கன்னா மெயின்ஸில் வந்து நாம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பற்றி வறுமை ஒழிப்பு இடத்துல வந்து இதை வந்து கோட் பண்ணி எழுதலாம். சமீபத்தில் நிதி ஆயோக் அறிக்கை 2024ன்னு போட்டு என்னன்னு சொல்லலாம்னா, வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கும் மக்களின் சதவீதம் தமிழகத்தில் 2.2% மட்டுமே என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ இதை போட்டு ரைட் பண்ணிவிட்டு கட்டம் கட்டி நீங்கள் நிதி ஆயோக் அறிக்கை வெளியீடுன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்காங்க வறுமை கோட்டு கீழே இருக்காங்க அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணாங்கன்னா இதெல்லாம் வந்து கூடுதலான மார்க் பெறுவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ இனி வரும் காலங்களில் 2 2A mains தேர்விற்காக நாம் தமிழக அரசினுடைய ஒவ்வொரு திட்டங்களை தினசரியாக பார்க்க இருக்கிறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் TNPSC exam prepare பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.